ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுக்கான நிதிநிலை அறிக்கை எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு சிறப்பான பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. பல்வேறு திட்டங்களை பல்வேறு துறையின் மூலமாக அறிவித்திருக்கின்றார்கள். அதுவும் மகளிருக்கு சிறப்பான திட்டத்தை கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரை சம்பாதித்துள்ள சொத்துக்களை வாங்கினால் ஒரு பர்சன்டேஜ் சதவீதம் வந்து மானியமாக கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், இன்றைக்கி சொத்தினுடைய மதிப்பெல்லாம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கு அந்த மானியமாக கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும். அதேபோல் இன்றைக்கு மீனவர்களை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு இலங்கை கடற்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையாக அவருடைய விசைப்படகை இழந்தவர்களுக்கு எட்டு லட்சம் ரூபாயும், வெளி இயந்திரம் பொருத்திய படகுகள் இழந்தால் அவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் அவர்களுடைய நிதி இழப்பாக முன்னூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாயாக அறிவித்துள்ளார்கள். அது வரவேற்கத்தக்க விஷயம். எல்லா துறையிலும் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு சமூக நலத்துறையாக இருக்கட்டும், அதேபோல் காலை உணவு திட்டம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது, புதுமை பெண் திட்டம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் எங்களை பொறுத்தவரையில், congress கட்சியை பொறுத்தவரையில் இதை நாங்கள் வரவேற்கிறோம். இருந்தாலும் கூட இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இன்றைக்கி சென்னைக்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்வியில் தேர்ச்சி பெற்ற மாவட்டம். தொடர்ந்து அவருடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அதிகமாக வேறு தொழிற்சாலைகள் இல்லை என்று இல்லாத காரணத்தினால் அங்கே வந்து ஒரு டெக்னோ பார்க் அறிவிப்பதாக அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுவும் நாங்கள் எதிர்பார்த்தோம். கன்னியாகுமரி மா மாவட்ட மக்கள் சார்பாக நாங்கள் எதிர்பார்த்தோம். இளைஞர்கள் வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய அந்த டெக்னோ பார்க்கை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதை அறிவிக்காதது வருந்தத்தக்கக்கூடிய விஷயம். ஆகவே எங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் பெரிய அளவில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. கன்னியாகுமரி மாவட்டத்தையும் நீங்கள் அதற்கு உள்ளால இணைத்திருக்க வேண்டும். வரக்கூடிய வரக்கூடிய அந்த மானிய நிதிநிலை அறிக்கையில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பல்வேறு திட்டங்களை, ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.